Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா நாளைக்கு நீங்கள் சிக்கன் எடுத்தீங்களன்னா இது போல் நீங்கள் செய்து பாருங்கள். கிராமத்து சுவையில் அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. ரொம்பவே டேஸ்டியான முறையில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. கார சாரமாக செய்யும் போது தான் உடம்பு வலி இருந்தாலுமே போயிடும். இப்போ சளி இருமல் இருந்தாலுமே நாட்டுக்கோழி சாப்பிட்றதுனால நல்லாவே ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸே நம்ம எடுத்துக்க போகிறோம். வீட்டில் இருக்கிற எளிமையான பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி பார்த்திங்களான்னா ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமான அளவுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி, அதாவது இட்லி தோசை சாதத்துக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பராக இருக்கிற மாதிரி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் ரெண்டு கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கான பொருட்கள் என்னென்னன்ட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் நார்மலாக அரைச்சி வச்சுருக்க மல்லித்தூள் கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறதுனால வறுத்து அரைச்சி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வறுத்து அரைச்சி செய்யும் போது. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூனுக்கு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு வந்து எடுத்து வச்சுருக்குங்க. அதே அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்களான்னா மிளகும் மல்லி விதையும் வந்து சேர்த்துக்கலாங்க. சீரகம் வந்து ஒரு அளவுக்கு இந்த மிளகும் மல்லி விதையும் நல்லா வறுபட்டு வந்த பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. சீரகம் வந்து அந்த சூட்லேயே நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு கிலோ சிக்கனுன்றதுனால நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது சட்டுன்னு ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நல்லா வறுபட்டு வந்துருங்க. இது எந்த பக்கம் நமக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக நமக்கு இந்த மிளகும் தனியாவும் வந்து நமக்கு வாசம் வருங்க. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சுன்ட்டு. பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே எடுத்து வச்சிருக்க சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் ஆட் பண்ணிட்டு அதையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நல்லா வெடிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இது எதுக்காக நம்ம வறுத்து எடுக்கிறோன்னு பார்த்தீங்களன்னா அந்த திக்னஸும் வந்து நமக்கு கிடைக்குங்க, டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமான அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்துடக்கூடாதுங்க. நம்ம எடுத்திருக்கிற ரெண்டு கிலோ சிக்கனுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதுவுமே நம்ம ஆற வச்சு வச்சிருக்க மிளகு சீரகம் தனியாக ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே பிளேட்டில் நம்ம சேர்த்து ஆற விட்டுடலாம். கொஞ்சம் கூட அந்த சூடே இருக்கக்கூடாதுங்க. எந்த அளவுக்கு ஆறி வருதோ அந்த அளவுக்கு நம்ம ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தொக்கு பதத்துக்கெல்லாம் வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிற அரிசி வந்து நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா மிளகு சீரகம், அதை வந்து நான் இது போல் நான் பொடி செய்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. மூணு மீடியம் சைஸு தக்காளி பழம் வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வெங்காயன்ட்டு பார்த்தீங்களன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் விருப்பம் போல் உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், நாட்டுக்கோழி சிக்கன் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ நாட்டுக்கோழி பார்த்தீங்களான்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மஞ்சள் பொடி போட்டு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா தீச்சி எடுக்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் குறைவான அளவுக்கு நீங்கள் ஆயில் சேர்த்து சமைச்சு பாருங்கள், அதுலேருந்தே ஆயில் நல்லாவே பிரிஞ்சு வரும். ஏன்னா நம்ம மேல் தோலெல்லாம் வந்து நல்லா தீச்சி சேர்த்து இருக்கிறதுனால ஆயில் நல்லாவே பிரிஞ்சு வருங்க. வாங்க இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். இப்போ குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கிறேன்.
குக்கரில் வந்து செய்யும் போது சட்டுன்னு வந்து நமக்கு சிக்கன் நல்லாவே வெந்து வரும். இல்லை நீங்கள் அடுப்பில் செய்து நீங்கள் சமைச்சி சாப்பிடும் போது இன்னுமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கு டைம் எடுக்குன்றதுனால தான் நான் இன்றைக்கி குக்கரில் செய்து காட்ட போகிறேன். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பட்டையை எடுத்து நல்லா வந்து நான் உடச்சி வச்சுருக்கேன். உடச்சிட்டு சேர்க்கும் போது அதனுடைய வாசனை வந்து நல்லா இருக்குங்க. அதனால நான் வந்து உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மூணு கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் ஒரு எயிட்டி பர்சன்ட்டுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு பார்த்தீங்களன்னா இஞ்சி பூண்டு பேஸ்டோட அளவுமே வந்து ரொம்பவே முக்கியங்க. குறைவான அளவுக்கு சேர்த்துங்களன்னா அந்த வாசமும் நமக்கு இருக்காது, டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்காதுங்க. அதனால் கரெக்டான அளவை பார்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டோம்னா அந்த க்ரீனிஷாக நமக்கு கிடைக்காது, ஃப்ளேவரும் வந்து நமக்கு அவ்வளோ இருக்காதுங்க. இந்த டைமில் வந்து நம்ம சேர்க்கும் போது அப்படியே க்ரீனிஷாக நமக்கு பார்க்கறதுக்குமே நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் வந்து அந்த வாசனமும் இருக்கும் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்ட பிறகு அரைச்சி வச்சிருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் இது போல் செய்யும் போது கிரேவி வந்து ஒரு திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் இது போல் நம்ம செய்கிறோம். இப்போ இது முழுமையாக நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம சேர்த்திருந்த தக்காளி பழமும் நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை சேர்த்து விட்டுடலாம்.
சேர்த்துட்டு இந்த சிக்கன் பீஸுகள் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம மிளகாய் தூளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணும் போது கீழே வந்து அடி பிடிக்கும். ஓரளவுக்கு இந்த சிக்கன் பீஸ் வந்து நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேர்த்துருக்க சிக்கன் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ எதுக்காக இவ்வளோ மசாலா சேர்க்குறீங்கன்ட்டு நினைக்காதீங்க. நான் இப்போ செய்கிறது வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு இருக்கிற மாதிரி தான் வந்து நான் செய்துட்டு இருக்கேன். அதனால் வந்து அப்படியே நான் சேர்த்து விட்டுறேங்க. உங்களுக்கு இல்லை காரத்தோட அளவு வந்து நீங்கள் குறைவாக நீங்கள் சேர்த்துக்கிறது இருந்தாலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு, சீரகம், மல்லித்தூள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த சிக்கனோட கலந்து வர்ற மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த ஜாரை அலசிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தண்ணி வேணுமோ இல்லை வந்து திக்கான கிரேவி வேணுமோ பார்த்துட்டு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே நாட்டுக்கோழி குழம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிற போது தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்ட பிறகு ஒரு முறை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம உப்பு வந்து சேர்த்து நம்ம கலர் கிடையாது. இது போல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் கிண்டி விட்டுக்குங்க.
இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுடலாங்க. இப்போ மூடி போட்டு விட்டாச்சுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வந்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூணு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷரும் போயாச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே நம்ம நாட்டுக்கோழி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை இலையை வந்து சேர்த்துக்கிட்டு கொத்தமல்லி இலையும் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்பவுமே கொத்தமல்லியில் வந்து தாராளமாக சேர்க்கும் போது ரொம்பவே வாசத்தோட அருமையாக இருக்குங்க. ரொம்ப வாசத்தோட நாட்டுக்கோழி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சுட சுட சாதத்தோட நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்து கிரேவி இருக்கணும். இதை விட கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நமக்கு அந்த சளி எல்லாம் வந்து சரியாகாது, தொக்கு மாதிரி ஆகிடுங்க. இது போல் இருக்கும்போது தாராளமாக நீங்கள் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே அந்த சளியும் இரும்பலும் வந்து ஸ்டாப் ஆகிடும். அவ்வளோதாங்க, கிராமத்து சுவையில் நாட்டுக்கோழி குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்தியாக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.